பிரான்சில் பதின்ம வயது காதலனை கொடூரமாக கொலை செய்த இளம் காதலி. அண்மை காலமாக பிரான்சில் இள வயதினர் மத்தியில் வன்முறை செயற்பாடுகள் தீவிரம் அடைந்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 19 வயதான காதலனை கொலை செய்த 22 வயதான காதலி தொடர்பான தகவலை போலீசார் வெளியிட்டுள்ளனர். போர்தோ பகுதியில் உள்ள குடியிருப்பில் தனியாக இருந்த காதலர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு கொலையில் முடிந்துள்ளது. காதலனை கொலை செய்துவிட்டு காதலியால் போலீசார் அழைக்கப்பட்டுள்ளனர். அதீத போதை காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போர்தோ புறநகரில் உள்ள குடியிருப்பில் காதலர்கள் இருவர் தனித்திருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனிமையில் குடிபோதையில் இருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தை அடுத்து யுவதி காதலனை கத்தியால் குத்தியுள்ளார். இளைஞனின் மார்பில் 2 முறையில் கத்தியால் குத்திய நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். இளைஞன் உயிரிழந்தவுடன் காதலி போலீசாருக்கு அழைப்பு ஏற்படுத்தி காதலன் உயிரிழந்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் யுவதியை கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். குடும்ப வன்முறையாக இதனை பார்ப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.